கேள்வி: அல்லாஹ்வின் அரியாசனம் எதன் மீது உள்ளது? ஆப்ஷன்ஸ்: ஏ ஏழாவது வானத்தில், பி நீரில், சி ஆகாயத்தில். விடை பி நீரில். ஆதாரம்: ஹம்மாம் பின் முனப்பிஹ் ரஹமதுல்லாஹி அவர்கள் கூறியதாவது: இவை அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ்களாகும். அவற்றில் பின் வரும் ஹதீஸும் ஒன்றாகும். என்னிடம் அல்லாஹ், நீர் பிறருக்கு ஈந்திடுக, நான் உமக்கு ஈவேன் என்று இறைவன் கூறினான். மேலும் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாவின் வலக்கரம் நிரம்பியுள்ளது. அது இரவிலும் பகலிலும் வாரி வழங்கிக் கொண்டே இருக்கிறது. எதுவும் அதை குறைத்துவிடவில்லை. வானத்தையும் பூமியையும் அவன் படைத்தது முதல் வழங்கியது எதுவும் அவரது வலக்கரத்திலுள்ள செல்வத்தை குறைத்துவிடவில்லை. பார்த்தீர்களா? வானங்களையும் பூமியையும் படைப்பதற்கு முன்னர் அவரது அரியாசனம் நீரின் மீது அமைந்திருந்தது. அவரது மற்றொரு கரத்தில் மரணம் உள்ளிட்ட தலைவிதியின் தராசு உள்ளது. அவனே உயர்த்துகிறான், தாழ்த்துகிறான். சஹீ முஸ்லிம் 1816. Subscribe Dheen Hub.